கண்டனூர் KTR ஐயா நாற்பத்தஞ்சு வருடங்களுக்கு முன்பு பாடி பதிவு பெற்ற பாடல்.
காருற்றதென்பரம் குன்றமதில் விளையாடும் கருணையானந்த குருவே, காரணமதான பரிபூரணனுக்காகரா கடல் வண்ணனுக்கு மருகா. கமலத்தில் வந்த அயனை திரையில் வைத்தவா கமழ்வழனி எம்பதியனே, கரியொத்த விழிமாதனங்குற பெண்ணுக்கு காண்பெங்கை மரமானவா. கரியான பொதிகை வரை தனில் உரையும் இருடிக்கு கலையேற்றிய பண்டிதாம் கங்காதரண செவியில் ஓங்கார பிரணவம் கற்பித்த சுவாமிநாதா. கண்ணல் வில்லி கருமை மைத்துனா சமணரை கடுமுனையில் விட்ட குமராம் கண்ணாயிரம் பெற்ற அண்டர்கோனுக்கு வரும் கலியகற்றிய தெய்வமே. சீருற்ற நின்மகிமை தண்டனைட்டடியவர்கள் செப்பு விண்ணப்பமதுகள் செய்யவினை கொண்டதால் கருவில் உருவாகிய ஜென்மித்து வந்த பின்பு சிசுவென்று முலையுண்டு பதினாறு வயதினில் செந்தமிழ் கலை படித்தும் ஜெகமீதின் மெஞ்ஞான தெய்வமே உந்தனை தேடி வந்தேன் எடுத்தும் தேனுற்ற தாமரை சரவண பொய்கைதனில் தீர்த்தமதுதான் ஆடியும் சிங்காரமாக வளர்கிரியை வலமாய் வந்து என் சிந்தையில் துயரமெல்லாம் செப்பியும் கேளாதிருப்பதேனோ உனது சிந்தையில் இரக்கமில்லையோ. திறமாக உன் தந்தை மார்க்கண்டனுக்காக சிரஞ்சீவி கொடுக்கவில்லையோ. ஏறுற்ற பன்னிரு புயத்தனே தென்தினம் செய்தென்னை ஏக்கிறாயோ. இதுவென்ன கலியுக கொடுமையோ உனையன்று இன்னும் ஒரு தெய்வம் உண்டோ. ஏதாயினும் சற்றிரங்காத நெஞ்சமோ என் மீதில் என்னவாதா. இன்பமிகு கும்பமுலை மங்கையரிடம் தனிடங்கவே வைத்த நினைவால் ஈராறு காதுக்கு ஏழை நான் சொன்ன மொழி எள்ளளவு கேட்கவில்லையோ. என் திசையும் அண்ட பகிரண்டமும் உந்தன் அருளில்லா நிலை நிற்குமோ. இடையுடை நிகழ்ந்திடில் இருக்கும் உபசாரமும் எவராகிலும் சொல்வரோ. ஏழைக்கு இறங்கு முருகேசன் என்றுன்னையேயும் உலகலாம் சொல்லுதே. மேலுற்ற புயசூரன் மார்பை துளைத்திட்ட வேல்தொட்டரண சூரனே, வித்தாகடம்பா அத்திமுகனுக்கிளைய வித்தகா சக்தி புதல்வா. வேலைக்குடே மகர மீனாக வந்தென்று விளையாடி நின்றவரனே, விந்தையுடனே தெய்வ மந்திரம் விளங்கவே விபூதி அணி சம்பந்தனே. மேதினியில் ஆதாரம் உந்த நிர்பாதாரம் மெய்யன்று வேறில்லையே. வேண்டிய வரந்தந்து தொண்டரை காத்தருள வேளை இது நல்ல சமயம். வெள்ளுரை திருப்புகழ் அருணகிரி மகிழவே விளையாடும் மயில் வாகனா. விஞ்சமுனி ஓர்கள் தொழும் மஞ்சள் என்றருள் புரியும் வேலாயுத கடவுளே.